உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சித் தலைவராக இருக்கும் அகிலேஷ் யாதவ் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக உருவாகியுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அகிலேஷ் தலைமையிலான இந்தியா கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் கொடுத்தது மற்றும் அகிலேஷுக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் செல்வாக்கையும் நிரூபித்தது. தந்தை முலாயம் சிங் யாதவின் மறைவுக்கு பிறகு கட்சி பொறுப்புக்கு வந்த அகிலேஷ் கடந்த இரு சட்டமன்ற தேர்தல்களில் யோகி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியிடம் ஆட்சியை இழந்தாலும் சட்டமன்றத்தில் இதுநாள் வரை ஒரு நல்ல எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். சட்டமன்றத்தில் இவரது நகைச்சுவையான பேச்சுக்கள் முதல்வர் யோகி உள்ளிட்ட பாஜக எம்எல்ஏக்களையும் சிரிப்பில் ஆழ்த்தியவை. இந்நிலையில் சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் கன்னாஜ் தொகுதியில் போட்டியிட்டு அகிலேஷ் யாதவ் மாபெரும் வெற்றி பெற்றதை அடுத்து தற்போதைய பதினெட்டாவது மக்களவையில் இன்று எம்பியாக பதவியேற்றுக் கொண்டார். இன்று மக்களவையில் பல்வேறு கட்சியினர் எம்பிகளாக பதவியேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது ஒருவர் எம்பியாக பதவியேற்றுவிட்டு வரும்போது தரையின் கார்பெட் தடுக்கி கீழே விழுந்தார். அங்கு அருகில் அமர்ந்திருந்த அகிலேஷ் யாதவ் ஒரு வினாடி கூட தாமதிக்கவில்லை. விழுந்தவர் ஆளுங்கட்சியா எதிர்க்கட்சியா என யோசிக்கவில்லை. உடனடியாக எழுந்து ஓடி வந்த அகிலேஷ் விழுந்தவர் எழுந்து நிற்க உதவினார். அகிலேஷின் இந்த அழகான செயல் பலரது பாராட்டுகளையும் பெற்று வருகிறது.